திராவிட அரசு நினைச்சா செஞ்சிருக்கலாம். 35 ஆண்டுகள் போட்டு பாருங்க, உங்க போன்ல எவ்வளவு வருதுங்கிறத பாருங்க. அப்ப இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கலாம், சாதியை ஒழிக்கிறதுக்கு இவ்வளவு பேருக்கு ஊக்குவிப்பு கொடுத்துருக்கலாம்னா அப்ப எவ்வளவு பெரிய சாதி மறுப்பு திருமணங்களை பண்ணியிருக்க முடியும். தமிழ்நாட்டுல சாதின்ற ஒரு அடையாளமே இல்லாம மாத்திருக்க முடியும். இதை பண்ணியிருந்தா பள்ளியில சாதி சான்றிதழ் கொடுக்கறது தானா ஓஞ்சி போகும். பயிர் தொழிலினுடைய அருமை யாருக்கு தெரியுது? டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரியுது, இங்க இருக்கக்கூடிய சீமானுக்கு தெரியுது. ஆனா இங்க இருக்கிற திராவிடர்களுக்கு இது தெரியல. ஏன்னா மூளையில திராவிடன்ற ஒண்ணுதான் இருக்கு. கள் வந்து உடம்புக்கு நல்லது, அதை நம்ம எல்லாரும் பருகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திட்டமிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசு கல் எடுக்கக்கூடிய பானைகள் எல்லாம் உடை தெரியுது. தமிழனுடைய பண்பாடான பனை மரத்தை அழிக்குது, சதைக்குது. இதுக்கு திராவிடம் தான் காரணம். கேட்டா தமிழ்நாட்டினுடைய அரச மரம் பனை மரம் அதையே சிதைக்குது. நான் அப்ப இது தமிழரை சிதைக்காதுங்கிறதுக்கு என்ன நினைக்கிறேன்? இப்ப seeman அவர்கள் அங்கீகாரம் பெற்றுட்டாருங்கிறது இவங்க தலைமையில விழுந்த இடி, புரியுதுங்களா? இவ்வளவு நாள் மற்றவன் போட்டிருந்தான், நானா இந்த ஆண்டு தான் காமிக்கிற போ அப்படின்னு ஒரேடியா அடிச்சு அடிச்சு நவுத்துனாங்களா? 8% வாக்கு அங்கீகாரம் பெற்றாச்சு.
இப்போ மை டிவிக்கேன்னு ஒரு ஆப் வந்து vijay அவர்கள் லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்களா?
எங்களுக்கு வந்து ஆப்பு தான் தெரியும். என்ன அவர் சொன்னார் இல்லையா, dmk versus TVK இல்லையா, இங்க ரெண்டு பேருக்கும் வச்சு சேர்த்து வைக்கிற ஆப்பு தான் தெரியும். இந்த இவங்க சொல்ற இந்த ஆப்பு கீப்புலாம் எங்களுக்கு தெரியாது. seeman பேர் சொன்ன பார்த்தீங்கன்னா தொடக்கத்துல ஒரு மாதிரி இருக்கும். போக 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 போகும்போது அந்த சொன்னேன் இல்லையா, ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு போகும்போது ரத்தம்லாம் கொதிக்கும், பண்ணோன்னு என்னடா பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு மாத்தி நம்மளை அனுப்பிடுவாங்க.
cholan sol veechu நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் நடப்பு நிகழ்வு குறித்து உரையாடுவதற்காக நம்மிடையே இணைந்திருக்கிறார் அன்பு தம்பி மாசி ஸ்டாலின் பாரதி அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் தம்பி.
வணக்கம்மா.
தமிழக அரசியலில் இப்போ ஆணவ படுகொலை ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக தமிழகம் தழுவிய பேசுபொருளாக மாறி இருக்கு. பட் உங்களுக்கு இந்த ஆணவ படுகொலையை பற்றி எப்படி புரியுது? நீங்கள் என்னம்மா நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இந்த சாதிய பிரச்சனையினால ஆணவ படுகொலை பண்றதுங்கிறது ஒரு பள்ளியிலேருந்து தொடங்கும். இவங்க கேட்டா அந்த திராவிட மாடல் அரசு நாங்கள் சாதியை ஒழிச்சிட்டோம், அவர் வந்து ஒழிச்சாரு, இவர் வந்து ஒழிச்சாரு, ராமசாமி மாடல் ஆட்சி, ராமசாமி ஒழிச்சிட்டாரு அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனா திட்டமிட்டு சாதியை தான் இங்க முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் செய்யப்படுது. சிறிய மனதிலேயே சிறிய குழந்தைகளிடையே சாதிய பண்பு இங்கே விடைக்கப்படுற ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு இந்த சாதிய படுகொலைகள். இவன் அந்த அண்ணன் சொல்றாங்க 21 முதல் 24 வயசு தான் இருக்கும், அவங்க போய் சாதிய வெறியில கொலை பண்றான்னா அப்ப பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவனுக்கு வயசுனா என்னன்னு தெரியாது, குடும்பம்னா என்னன்னு தெரியாது, உறவுனா என்னன்னு தெரியாது. ஒரு நடுநிலையான வயது, உயிர் துள்ளி எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு இளமையான வயது, அருமையான வயது. அந்த வயதுல என்ன இதெல்லாம் என்னன்னு தெரியாம ஒருத்தர் சாதியினால தூண்டப்பட்டு இன்னொருத்தனை கொலை செய்யறானா, அப்ப அந்த சாதிய வெறி எங்கிருந்து தூண்டப்படுது?
எங்கிருந்து அந்த சாதி கொண்டு வரப்படுது? பள்ளியில இருந்து தான். எப்ப நம்ம பள்ளியில சாதி சான்றிதழ் கொடுக்கறத தடை அப்படின்னு சொல்றோமோ அப்பயே இங்க எல்லாம் உடஞ்சிடும். நீங்க பாருங்க, சாதி நம்ம மதத்துல இந்துன்னு எழுத சொல்லுவாங்க. நீங்க கேரளாவுக்கு போய் பாருங்க, மலையாளின்னு எழுத சொல்லுவாங்க. தேசிய இனம்னு கேட்பாங்க, இந்தியன்னு எழுதுவான். தேசிய இனம்னா என்ன? இங்க ஒவ்வொரு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாங்கிறது ஒரு ஒன்றியம். இங்க இருக்கக்கூடிய எல்லாமே தேசிய இனம் தான். திட்டமிட்டு நீ தமிழன்ற மனநிலை உனக்கு விதைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியன்னு எழுத சொல்லுவான். இந்தியன் என்ன இனத்துக்கு எழுதணும்? இந்தியன் ஒரு இனம் இருக்கா?
இல்லை, இப்போ இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து தனிச்சட்டம் வேண்டும்னு பேசுகிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன? அரசியல்வாதிகள் இதில் எப்படி வந்து நிலைப்பாடு?
இதை பேசி பெரிய விஷயமா கொண்டு போனோம்னா கொண்டு போகலாம். ஆனா திட்டமிட்டு இதெல்லாம் மறக்கணும், இதெல்லாம் குறைக்கணும், இந்த விடத்தை வெளியில காட்டக்கூடாது, திராவிடத்தினுடைய உண்மை முகம் என்ன அப்படின்னு காட்டக்கூடாதுன்னா இந்த பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் மூடி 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 மறைக்கப்படுது. இதை காவல்துறையினர்கிட்ட நான் எடுத்து வைக்கிற இது என்னன்னா, இங்க சாதின்ற ஒரு வெறியே இருக்கக்கூடாது. நம்ம இனமா ஒன்றிணைனோ மொழியால் ஒன்றிணைனோ அப்படிங்கிறத நம்ம பேசுறோமே தவிர சாதியாலேயோ மதமாலேயோ நம்ம யாரும் ஒன்றிணையக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. இங்க சாதிய பணம்பான்மையை வளர்க்கக்கூடியது யாருன்னா இங்க இருக்கக்கூடிய சாதிய கட்சிகள் தான். தேர்தல் ஆணையம் இங்க சாதி கட்சின்னு வளர்ந்து ஒரு கட்சி வருதுன்னா அந்த கட்சிக்கு உடனடியாக தடை போடணும். அரசு சாதிய கட்சிகள் வளர்றதுக்கு ஊக்குவிப்பு தரக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய இந்த இந்திய ஒன்றியத்தினோட அரசியல் சாசனத்திலே சாதி அமைப்புகளுக்கு, சாதி கட்சிகளுக்கு, சாதி அமைப்புகளுக்கு இடஒதுக்கீடு எதுவும் கொடுக்கக்கூடாது. இங்க இருக்கவங்களுக்கு வேற்றுமை இல்லாம அனைவரும் ஒண்ணு அப்படின்ற மனநிலையை எடுத்துட்டு வரணும்னா இவங்களுக்கு இடஒதுக்கீடு அவங்களுக்கு இடஒதுக்கீடுன்ற இடஒதுக்கீடு இல்லாம எல்லாரும் ஒண்ணு எல்லாம் ஒண்ணா பழகு அப்படின்ற நிலைமையை இங்க கொண்டு வரணும். முக்கியமா இங்க சாதி பேரை சொல்லி அரசியல் நடத்துறாங்க இல்லையா, அதையும் தடை பண்ணணும். திட்டமிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, திராவிட கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலி தெரு, செட்டி தெரு, வன்னி தெரு, இந்த தெருலாம் எடுத்துட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய நரசிம்ம ரெட்டியார் நகர், இங்க இருக்கக்கூடிய நரசிய லூ தெரு, ரெட்டி தெரு, இன்னும் இது போன்ற பல தெருக்கள்லாம் இருக்கு. ராவ் தெரு, இந்த தெருலாம் இருக்கு. ஆனா முதலி தெரு, செட்டி தெரு, தமிழ் சாதிகளை ஒழிச்சுட்டு தெலுங்கு சாதிகளை திட்டமிட்டு புகுத்துறாங்க. கேட்டா சாதியை ஒழிச்சுட்டோன்றாங்க. ஆனா சாலை பேர்கள்லயே தெருகள்லயே சாதி பேர்கள் இருக்கு. சாலைக்கு சாதி பேர்களே வச்சிருக்காங்க. நரசிம்ம ரெட்டியார் நகர்.
இப்போ திமுக அரசு வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து உதவித்தொகை வழங்குறோம் அப்படின்லாம் சொல்லி கடந்த சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க. அதை செய்யவும் செஞ்சுருக்காங்க, திட்டமாக அமல்படுத்தியிருக்காங்க. அப்போது சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவிக்கிறது தானே திமுக அரசுடைய நோக்கமாக இருக்குது.
நீங்க அரசு வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு நான் சொல்றேன். ஏன் உங்களுக்கு கொடுக்க முடியாதா? 1 லட்சம் பேர் பணி ஓய்வு பெற்று போறாங்க, அதுல 1% கொடுங்க. நான் சொல்றது என்ன, நீங்க ஒரு தலைமுறை சொல்றீங்க, ஒரு தலைமுறை காசு கொடுத்தா சரியா போயிடுறீங்க. அப்ப அடுத்து வர அரசு கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது அடுத்த விடயம். நான் என்ன சொல்றேன், ஒரு தடவை சாதி மாத்தி திருமணம் செஞ்சு கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அடுத்து வர சங்கதிகள் என்ன பண்ணுவாங்க, சாதி மாறி மாறி தான் திருமணம் பண்ணுவாங்க. அப்ப சட்டம் அமல்படுத்திட்டா சாதி மாதிரி திருமணம் பண்றவங்களுக்கு அரசு வேலை அப்படின்னு சட்டம் போட்டுட்டா அப்ப சாதி மாதிரி தானே திருமணம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தலைமுறை சாதி மாதிரி பண்ணி சாதி மாதிரி சாதி மாதிரி திருமணம் பண்ணும்போது அப்ப எவ்வளோ பேர் சாதி மாதிரி திருமணம் பண்ணுவாங்க இல்லையா? சாதின்ற ஒரு அடையாளமே எல்லாம் போயிரும் இல்லையா?
திரு seeman அவர்களுடைய அரசியல் உங்களுக்கு வந்து அதில் நீங்கள் நிறைய அதை கவனம் செலுத்துறீங்க.
ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? அண்மை காலத்தில் திரு seeman அவருடைய அரசியல்ங்கிறது ஒரு வேற திசையில போயிட்டு இருக்குன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது. அவர் வந்து பனை ஏறுறாரு, ஆடு மாடு மேய்க்கிறாருன்னா அதை வந்து ட்ரோல் செய்யக்கூடிய உங்களை மாதிரியான சின்ன பசங்களே கூட அந்த மாதிரியான அதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் அறிவு, அரசியல் தெளிவு, தமிழ்நாட்டினுடைய சூழல், தமிழ்நாட்டினுடைய பொருளியல், தமிழ்நாட்டினுடைய அரசு, இதெல்லாம் புரிஞ்சு இதெல்லாம் படிச்சு இதெல்லாம் பேசுறவனுக்கு seeman பேசுறது கிண்டலா தெரியாது, ஒரு அருமையான விடயமா தெரியும். நிறைய பேர் கலாய்ப்பாங்க, என்னப்பா பழையறவங்களுக்குலாம் மாதம் மாதம் சம்பளம். பனையில ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்குது, அது இவங்களுக்கு தெரியாது. பனையிலேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் உருவாக்கப்படுது. இவங்க கலாய்ப்பாங்க, பால்லேருந்து என்ன செய்ய போறீங்க, மாடு மேய்ச்சாலாம் சரியா, மாடு மேய்க்கிறது மூலமா பால் வருது. இன்னைக்கு ஆந்திரா எத்தனாவது இடத்துல இருக்கு? தமிழ்நாட்டினுடைய பால் மற்றும் இறைச்சி தேவையை ஆந்திரா தான் நிறைவேற்றுது. இன்றைக்கு இந்த செய்தித்தாளில் ஒரு செய்தி, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் 25% வரி போட்டிருக்காரு. இது ஏன் அப்படின்னு அதுல போட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து விளைவிக்கக்கூடிய பயிர் தொழில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் சார்ந்த பொருட்கள் வந்து இந்தியாவில வந்து இறக்குமதி பண்ண முடியல, அப்படி பண்ணா இந்தியாவில் இருக்கக்கூடிய பயிர் தொழிலாளிகளுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு தடுக்குது அப்படின்னு செய்தி போட்டிருக்காங்க. இப்ப பயிர் தொழிலினுடைய அருமை யாருக்கு தெரியுது? டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரியுது, இங்க இருக்கக்கூடிய seeman க்கு தெரியுது. ஆனா இங்க இருக்கிற திராவிடர்களுக்கு இது தெரியல. ஏன்னா மூளையில திராவிடன்ற ஒண்ணுதான் இருக்கு.
இல்லை, இது வந்து குலத்தொழிலை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். முன்னாடி வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க இப்போ தான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவும் மற்ற இன்ஜினியரிங்லேயோ அல்லது டாக்டராகவோ மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்ககிட்ட வந்து மீண்டும் ஆடு மாடை மேய்க்க சொல்கிற மாதிரி இருக்குன்ற இன்னொரு விமர்சனம் இருக்குது.
seeman ஒண்ணு எல்லாரையும் வந்து நீ மாடுமே நீ மாடுமே நீ யாரையும் வந்து கூப்பிடலையே, ஐடி வேற எங்க போறான்லாம் வந்து கூப்பிடலையே. விருப்பம் இருக்கும் வந்து மெய், விருப்பம் இருக்கும் போய் படி, விருப்பம் இருக்கும் வேலை செய். ஆனா இங்க விருப்பம் இருக்காங்க பயிர் தொழில் இருக்காங்க எங்கள்கிட்ட வந்து வேலை செய், நாங்க அரசு வேலையை போட்டு தரோம் அப்படிங்கிறார். முக்கியமானது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பால் உற்பத்தியில ஆந்திரா 4வது இடம். தமிழ்நாட்டினுடைய பால் மற்றும் இறைச்சி உற்பத்தியில ஆந்திரா தான் பூர்த்தி செய்யுது. தமிழ்நாட்டுல சொல்லிக்கிறேன், தமிழ்நாட்டுல சொல்றேன், ஒரு நாள் இறைச்சி மற்றும் பால் தேவை 150 கோடிக்கு விற்பனை ஆகுது. நீங்க பாருங்க, டாஸ்மாக நம்பி இன்னைக்கு தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. திராவிட மாடல் அரசுங்கிறது இன்னைக்கு டாஸ்மாக நம்பி பொருளாதாரத்தை நம்பி தமிழ்நாடு அது ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு நாள் விற்பனை, டாஸ்மாகினுடைய ஒரு நாள் விற்பனை குறைவு. தீபாவளி பொங்கல் சீசன்ல மட்டும்தான் ஒரு நாளைக்கு 150 கோடிக்கு மதுபானங்கள் விற்பனை ஆகுது, மற்ற நாட்கள்ல குறைவு. ஆனா ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல சுமாரா 150 கோடிக்கு பால் மற்றும் இறைச்சிகள் விற்பனை ஆகுது. இது பெரிய பொருளாதாரமா, அது பெரிய பொருளாதாரமா? இதை பிடிச்சா தமிழ்நாடு முன்னேறுமா, அதை பிடிச்சா தமிழ்நாடு முன்னேறுமா?
இப்போ
இங்க பெரிய சோர்ஸ் இருக்கு, பெரிய சோர்ஸ் இருக்கு. பால் மற்றும் இறைச்சிகள்ல தமிழ்நாட்டுக்கு பெரிய சோர்ஸ் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அனைவரும் இறைச்சி சாப்பிடக்கூடியவர்கள், இங்க இருக்கக்கூடிய அனைவரும் பால்களை பருகக்கூடியவர்கள். இங்கே பார்த்துருப்போம், டீ காபி குடிப்போம், பால் குடிப்போம், குழந்தைகளுக்கு பால் கொடுப்போம். இது போன்ற பல தேவைகள் இங்க பாலினாலும் இறைச்சிகளாலும் நிறைவேற்றப்படுது. இது முக்கியமா அது முக்கியமா? அற்ப காசுக்கு பார்த்து இவ்வளோ பெரிய காசு விட்டு கொடுக்க முக்கியமா?
2 நாளைக்கு முன்னாடி வந்து பனையேறிகளோட ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாடு வந்து கிட்டத்தட்ட நிறைய கேள்விகளையுமே உள்ளாக்கி இருந்துச்சு. இப்போ பனங்கல் வந்து சின்ன பசங்க குடிப்பாங்களா, ஏற்கனவே அவர் பனங்கல் இறக்கின போது கேட்டாங்க. ஸோ இந்த தொழில்களுமே வந்து சாதியை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குன்ற விமர்சனங்கள்லாம் வருது. உங்களுடைய பார்வை?
பனை வந்து எல்லா சாதியினரும் எல்லா சமூகத்தினரும் ஏறக்கூடியதுதான் பனைமரம். இவங்க மட்டும் ஏறுறாங்க அவங்க மட்டும் ஏறுறாங்களாம் சொல்ல முடியாது. சீமானுடன் ஏறும்போதே நிறைய பனையேறிகள் வெவ்வேறு சாதிகளை சார்ந்தவர் தான் ஏறுறாங்க. ஒவ்வொரு மாநிலங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களும் இருக்கக்கூடிய பனையேறிகள் வெவ்வேறு சாதிகளை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மேலும் ஒரு கேள்வி எழுப்புறாங்க, கல் நல்லசாமி வந்து யாரு, இந்த சாதியை நாடார் சாதியை சார்ந்தவரா, பனை ஏறும் சாதிகளை சார்ந்தவரா? இல்லையே, அவங்க வேற வேற சாதியை சார்ந்தவங்க தானே, வேற சமூகத்தை சார்ந்தவங்க தானே, அவர் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் தானே அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இவங்க ஏறுறது அவங்க ஏறுறதுலாம் பனைமரம் கிடையாது, அனைவரும் ஏறக்கூடியது. கல் வந்து உடம்புக்கு நல்லது, அதை நம்ம எல்லாரும் பருகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திட்டமிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசு கல் எடுக்கக்கூடிய பானைகள் எல்லாம் உடை தெரியுது. தமிழனுடைய பண்பாடான பனை மரத்தை அழிக்குது, சதைக்குது. இதுக்கு திராவிடம் தான் காரணம். கேட்டா தமிழ்நாட்டினுடைய அரச மரம் பனை மரம் அதையே சிதைக்குது. நான் அப்ப இது தமிழரை சிதைக்காதுங்கிறதுக்கு என்ன நினைச்சு? அப்ப பனை தொழிலை திட்டமிட்டு அழிக்கிறாங்க. இங்க பனையை சார்ந்து நிறைய தொழில் இருக்கு. ஆனா பனை வாரிய நலன்னு இங்க ஒண்ணு இருக்கு. இங்க பனையிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வெளியில இருந்து இறக்குமதி ஆகுது. ஆனா தமிழ்நாட்டுல உருவாகிற பொருட்களை திட்டமிட்டு அழிக்குது இந்த திராவிட அரசு.
இல்லை, இப்போ இதில் பனை பொருளாதாரம், மேய்ச்சல் பொருளாதாரம், இதெல்லாம் வந்து பால் பொருளாதாரம், இது எல்லாத்தையுமே வந்து திரு seeman அவர்கள் முன்னெடுக்கிறாருங்கிறீங்க.
இது தமிழனுடைய பாரம்பரியம். இதுல ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்றாரு, அதை நிரூபிச்சு காமிக்கிறாரு. இதுக்கு அன்றாட தேவைகளை தான் ஊக்குவிக்கிறாரு. இதை வந்து பைத்தியக்காரத்தான நான் சொல்றதுதான் பைத்தியக்காரன்.
இல்லை, இப்போ சென்னையில் வந்துட்டு கார் உற்பத்தி செய்கிறாங்க, கார் பொருளாதாரம் இருக்குது. சென்னையில் நிறைய மின்னணு சாதனங்கள் உற்பத்தி செய்யப்படுது. கோவை மாதிரியான பகுதிகளில் இன்னும் நிறையவே மின்னணு சாதனங்கள்லாம் தயாரிக்கப்படுது. ஹோம் அப்ளையன்சஸ், வீட்டு சாதனங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே தான் பெரிய பொருளாதாரம். நீங்கள் சொல்கிற பனையோ பாலோ அல்லது மேய்ச்சலியமோ இதெல்லாம் பெரிய பொருளாதாரம், இறைச்சியோ அதெல்லாம் பொருளாதாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
இந்த கார்லாம் ஒரு நாளைக்கு 150 கோடிக்கு விற்பனை ஆகுதா தமிழ்நாட்டுல? இல்ல. யாராவது பணம் இருந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இவ்வளோ பணம் திரட்டி நம்மளால வாங்க முடியும், நம்மளுக்கு அந்த தகுதி இருக்கு, அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற தகுதி இருந்தால் தான் அந்த காரை வாங்க முடியும். நீங்க சொல்ற கார் கம்பெனியும் கோலா கம்பெனியும் இங்க இருக்கக்கூடிய சூழலை கெடுக்கும், சிதைக்கும், தமிழனுடைய பண்பாட்டை அழிக்கும். அழிக்கிறதா இல்லையா நீங்க சொல்லுங்க. நீங்க தண்ணி அவங்க எடுத்து எடுத்து தீர்க்கிறதுனால, தீர்த்து தள்ளுறதுனால இங்க இருக்கு. இன்னைக்கு தண்ணி விற்கிறான், 30 ரூபா 40 ரூபான்னு போட்டு ஒரு குடுவையில விற்கிறான், வாங்கி குடிடாங்கிறான். இதனால நம்ம முன்னெல்லாம் யாராவது தண்ணி கேட்டா என்ன போடுவோம், வீட்டுலயே கடையிலேயே இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு டம்ளர்ல கொடுப்போம். இங்க இப்ப என்ன பண்றோம், அதான் விற்கிறதுல வாங்கி குடிச்சுக்க வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம அவங்கள தண்ணி கேட்டு வரவங்கள திட்டி அனுப்புறோம். ஏன் காரணம், அந்த 20 ரூபா குடுவையில 30 ரூபா குடுவையில விற்கிறான், தண்ணி கேன் விற்கிறான். அதனால தான் நம்மளால வாங்குறோம், போய் அவனையும் வாங்கிக்கடா அப்படின்னு திட்டுறோம். தமிழுடைய பண்பாடு திட்டமிட்டு அழிக்கப்படுது, சூழல் கெடுது. ஆனா இங்க சூழல் கெடல, தமிழனுடைய நிலம் பண்படுது, வளப்படுது, தமிழுடைய பண்பாடு வளப்படுது, மேம்படுது. இது போன்ற பல நில அமைப்புகளும் மேம்படுது, வளப்படுது. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு இந்த அற்ப பொருளாதாரத்துக்காக அலையிற இந்த திராவிட மாடல் அரசு தமிழுடைய பண்பாடையும் வீரத்தையும் அடையாளத்தையும் திட்டமிட்டு சிதைக்குது, அழிக்குது.
இப்போ திரு seeman அவர்கள் வந்து பலரையும் சந்திக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சுட்டு வந்தார் திரு மு க முத்து அவருடைய மறைவின் போது. அப்போ அவர் வந்து நிறைய டீல் பேசினாங்க அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள் எல்லாம் கூட வந்துச்சு. இப்போ மேடையிலே வந்து திரு seeman அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. நீங்க அந்த பதிலை நம்புறீங்களா? அல்லது திரு seeman அவர்கள் ஸ்டாலின் சந்திச்சது குறித்த அந்த சொல்ற விஷயங்களெல்லாம்?
இங்க seeman அவர்களை தமிழ் தேசியத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு திட்டமிட்டு பல செயல்கள் நடக்குது. seeman அவர்கள் நிறைய எழுச்சி பெற்றார் அப்படின்னு சொல்லி தான் கமல்ஹாசன் ஏவி விட்டாங்க. seeman அவர்களை வாக்கை சிதைக்கணும், திருப்பணும் அப்படின்னு திட்டமிட்டு பண்ணப்படுது. இப்ப seeman அவர்கள் அங்கீகாரம் பெற்றுட்டாருங்கிறது இவங்க தலைமையில விழுந்த இடி, புரியுதுங்களா? இவ்வளவு நாள் மற்றவன் போட்டிருந்தான், நானா இந்த ஆண்டு தான் காமிக்கிற போ அப்படின்னு ஒரேடியா அடிச்சு அடிச்சு நவுத்துனாங்களா. 8% வாக்கு அங்கீகாரம் பெற்றாச்சு, தமிழ்நாடு மாநில கட்சி நாங்க அப்படின்னு naam tamilar katchi தமிழ் தேசியம் வந்து மக்கள் மனதில் இவ்வளோ நிறைவா பதிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி, ஒரு கேவலம் இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு. அதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் மீண்டும் இது போன்ற vijay போன்ற நபர்கள் எல்லாம் ஏவி விட்டுருக்காங்க. எங்க seeman அவர்களை வீழ்த்த முடியுமோ அழிக்க முடியுமோ எவ்வளோ இவங்க செய்வாங்க. ஆனா அது எதுவுமே பழிக்காம போகுது. seeman அவர்களுக்கு ரிட்டர்ன் பேக் பூமராங்னு சொல்லுவாங்க இல்லையா, seeman அவர்களுக்கு விளம்பரம் தான் ஆகுதே தவிர யாரும் இவங்க சொல்லி வந்து ஒரு மாற்றமும் ஏற்படலை, நிகழ்வும் நிகழாது.
இல்லை உங்களை மாதிரி இப்போ அந்த பதின்ம வயதுகளில் டீனேஜில் இருக்கக்கூடிய பசங்க பெரும்பாலும் vijayயுடைய ரசிகர்களாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு 2026 ஓட்டு கிடைக்கும் போது அவங்க கண்டிப்பாக vijayக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் vijayக்கு ஓட் பண்ணுவீங்களா? இல்லை உங்களுடைய நண்பர்கள் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
நிறைய பேர் தன்னை தமிழரா உணர்ந்தவர்கள், தன்னை பயிர் தொழிலாளிகளா உணர்ந்தவர்கள், தான் இந்த மண்ணுக்காக அப்படின்னு உணர்ந்தவர்கள், எப்படா எங்களுக்கு ஓட்டர் ஐடி கிடைக்கும், நாங்க போய் சீமானுக்கு ஓட்டு போடணும்டா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பயிர் தொழில் குடும்பத்தினுடைய இந்த சின்ன சின்ன பசங்க இருக்காங்களா, அவங்களாம் காணொலி போடுறாங்க. அண்ணன் seeman வந்து பயிர் தொழிலாளி சின்ன வச்சிருக்காரு, நாங்களாம் பயிர் தொழிலாளி தான், எங்க அப்பா அம்மாவும் ஏர் ஓட்டுவாங்க, நாங்களும் ஏர் ஓட்டுறோம், நாங்களும் பயிர் தொழிலாளி, seeman அண்ணனுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்ற ஒரு நிலைமை இங்க சிறிய மாணவர்களிடமும் பதிந்திருக்கு. நாங்களும் தமிழர்கள் என்ற உணர்வு இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களுக்கு வந்திருக்கு. அந்த உணர்வு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நடிகரை தேடினீங்கன்னா நீங்க ரசிகனாவீங்க, ரசிகனா அடிமையாவீங்க. நீங்க தலைவனை தேடினீங்கன்னா நீங்க ஒரு கட்டுக்கோப்பானவனா, ஒரு உலகத்திலே ஒரு சிறந்த கொள்கை உடையவனா, கொள்கைவாதி ஆவீங்க. அதுதான் சீமானா இல்ல விஜயா அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த வித்தியாசம்.
இப்போ மை டிவிகேன்னு ஒரு ஆப் வந்து vijay அவர்கள் லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்களா? அந்த டீசர் மாதிரி வந்து நிறைய மில்லியன்ஸ்லாம் டவுன்லோட்ஸ் போகணும்னு சொன்னாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்களா தம்பி?
எங்களுக்கு வந்து ஆப்பு தான் தெரியும். என்ன அவர் சொன்னார் இல்லையா, dmk versus TVK இல்லையா, இங்க ரெண்டு பேரும் வச்சு சேர்த்து வைக்கிற ஆப்பு தான் தெரியும். இந்த இவங்க சொல்ற இந்த ஆப்பு கீப்புலாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஆப்பு தான் தெரியும். ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு நாள் ஆப்பு வைப்போம். கூடிய சீக்கிரம் அந்த காலம் காத்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க இல்லையா, சரி பீச்சில் ஒன்றும் இல்லை, நானும் எங்கள் அப்பா சும்மா வாங்கிமோ, சரி வா போயிட்டு வரோம் அப்படின்னு வழியில ஒரு டிஃபன் கடை பார்த்தோம். சரி vijay மாநாடு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு போவோம் அப்படின்ட்டு போனேன். அது ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. ஒரு டிஃபன் சாப்பிட ஒரு நானும் எங்கள் அப்பா ஒரு பொங்கல் சாப்பிட்டோம். வடை வச்சு பொங்கல் சாப்பிட்றோம், ஆளை காணோம்.
ஆர்ப்பாட்டம் நடந்த தடையுமே இல்லைங்க. என்னதான் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களோ, நாம் தமிழ் நடத்துறா பேசு பேசுன்னு பேசுவாங்க, எல்லாம் ஆ ஊன்னு இருக்கும். போகும்போது அப்படியே ரத்தம்லாம் கொதிக்கும், எப்படா என்னடா பண்ணலாம் இவங்கள அப்படின்னு. போறவன் வரவன்லாம் என்னடா செடியை பிடிங்கி போட்டு வச்சிருக்கான்னு, அணில் குஞ்சு சாவடிக்குது நம்மள அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தான். அதை கொடி கட்டினவனா அதை பாதி கஷ்டப்பட்டு வாங்கின கொடி கம்பத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டானுங்களா அப்படின்னாங்க. காவல்துறை வந்து போட்டு வச்ச பேரிகார்டெல்லாம் உடச்சிட்டு போயிட்டானுங்களா அப்படின்னா. இந்த மூணு அடையாளம் தான் அங்கே ஆர்ப்பாட்டம் நடந்தது போல் இருக்கு அப்படின்னு பேசுறது. நான் அடுத்தவனுக்கு உணர்ச்சி வரணும். அவன் விசில் அடிக்கிறான் கை தட்டுறான்றதுக்காகவே போயிட்டு வரேன் என்னால் முடியல அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. சீமானார் பேசணும் பார்த்தீங்கன்னா தொடக்கத்துல ஒரு மாதிரி இருக்கும். போக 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 போகும்போது அந்த சொன்னேன் இல்லையா, ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு போகும்போது ரத்தம்லாம் கொதிக்கும், பண்ணோன்னு என்னடா பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு மாற்றி நம்மளை அனுப்பிடுவான். இவனை இப்ப எப்படா வீட்டுல போய் தூங்குவோம் அப்படின்னு அனுப்பி விடுறாரு vijay அவர்கள்.
மருத்துவமனையிலிருந்து பணிக்கு திரும்பி இருக்கிறாரு. நீங்க அவருடைய அந்த திரும்பி வந்த எப்படி பாக்குறீங்க?
ஆணவ படுகொலைக்கு வந்து பேசலையே அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னன்னா ஆணவ படுகொலைக்கு ஃபோன் பண்ணி ஐயோ சாரிம்மா தெரியாம நடந்துச்சுமா அப்படின்னு அவங்க சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் எங்க கட்சி, அவரோட கட்சியில் இருக்கக்கூடிய தனசேகரன் அவர்களுடைய பேரன் ஒரு நித்தின்ற ஒரு அண்ணனை கார் ஏற்றி கொண்டாப்புல, அவருக்கு சாரி சொல்லணும். எவ்வளோ பேர் சாரி சொல்லி எனக்கு தெரியாம நடந்து விட்ட காரணத்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு எவ்வளோ வீடியோ போட வேண்டியிருக்கு, எவ்வளோ சாரி கேட்க வேண்டியிருக்கு, ஃபோன் பண்ணி பேசணும், எவ்வளோ பெரிய வேலை. சும்மா நினச்சிருக்கிறீங்களா? ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளோ பணி இருக்கும். சும்மா இந்த மாதிரிலாம் திட்டாங்க. அவர் எவ்வளோ பெரிய ஆளு, கலைஞரோட பையன், என்ன நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டீங்களா?
மீண்டும்
அனைவருக்கும் அனைத்துங்க திராவிட மாடலு.
ஓகே, எங்களோட இருந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்து. ரொம்ப நன்றி தம்பி.
நன்றி.